ஈராயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் பெரிய புராண விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் சிறப்பு வருகையாளர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருகவென இன்முகத்துடன் வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நிகழ்வின் முதல் அங்கமாக தில்லைக்கூத்தனின் திருமேனிக்கு கைலாய இசையோடு பூசனை நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து tamil வாழ்த்து இசைக்கப்படும். மெய்யன்பர்கள் அனைவரும் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜகம்பீர அஞ்சினை உண்டு கண்டம் கருத்தவன், திருவெண்ணீற்றை அணிந்தவன், மனம் கவரும் சடைமுடியை உடையவன், கையில் எரியேந்தி ஆடுபவன், புலித்தோலை ஆடையாக கொண்டவன், பெண்ணாகி ஆணாகி அதிகமாகிய அர்த்தநாரீஸ்வரன், யார் கண்ணுக்கும் புலப்படாத, யார் அறிவுக்கும் எட்டாத, ஆதியும் அந்தமும் இல்லா பெருஞ்சுடராய் நின்ற அரும்பெரும் ஜோதியானவன், நின்றிறைந்து வந்திறைந்தவன், அழியும் முடியும் காண முடியா அதிசயம், செவ்வரி பரந்த கண்களை உடைய உமையம்மையோடு எழுந்தருளிய அண்ணாமலையம் அண்ணல் திரு அண்ணாமலையார் எழுந்தருளினார். வருகிறார், வருகிறார், வருகிறார்.
வீரட்டானத்துறை அம்மானே. தொற்றுணை வேதியன் சோதி வானவன் முற்றுணை சிந்தை பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது namasivaya வே. சிவாய சிவாய சிவாய. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீலி அருமறை சிறப்பின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று ஒற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கற்றவர்கள் உண்ணும் கனியே போற்றி, கழலடைந்தார் செல்லும் கதியே போற்றி, அற்றருவர் காரமுதம் ஆனாய் போற்றி, அல்லலறு தடியேனை ஆண்டாய் போற்றி, மற்றொருவர் ஒப்பில்லா மைந்தா போற்றி, வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி, பெற்றவர்தம் புறமெரித்த சிவனே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி.
பிரமந்தன் சிரமறிந்த பெரியோய் போற்றி. பெண்ணுருவோடு ஆணுருவாய் நின்றாய் போற்றி. கரநான்கு முக்கண்ணும் உடையாய் போற்றி. காதலிப்பார்க்கு ஆற்ற எளியாய் போற்றி. அருமந்த தேவர்க்கு அரசே போற்றி. அன்றரக்க நைநான்கு தோளும் தாளும் சிரம் நெறித்த சேவடியாய் போற்றி போற்றி. திருமூலட்டானனே போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ மங்குல் மதித்தவள் மங்குல் மதித்தவள் மாதவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் செங்கையலார் பூனல் செல்வ மல்கு சீகோர் செங்காட்டம் குறியதனுள் கங்குல் விலங்கேறி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. திருச்சிற்றம்பலம்.
பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெரும் துறையான் பின் சுமந்த கீர்த்தி வியன் மண்டல தீசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோவால் முத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கானம்மானாய்.
கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மாக்கடலை மற்றவர் அறியா மாணிக்க மாலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றையம் சிவனை திருவிழி மீழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என்கண் குளிர்ந்தனவே.
திருச்சிற்றம்பலம். மண்ணுகத்தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்ன நடை மடவாழ்வுமைகோ நடியோ முக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அருக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. ஏ.
திருச்சிற்றம்பலம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினார் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அறியாரவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். திருச்சிற்றம்பலம்.
இன்றைய நாள் அடியார்கள் வாழ்த்துகள் போற்றி போற்றி எல்லாம்.
எல்லாரும் நேரம் நிற்க வேண்டும்.
காப்பியனை ஈன்றவளே, காப்பியங்கள் கண்டவளே, கலை வளர்த்த தமிழகத்தின் தலைவிளக்கில் ஆள்பவளே, தாய் புலமையால் புவியில் தனிப்பெருமை கொண்டவளே, தமிழரோடு புலம் பெயர்ந்து தரணி எங்கும் வாழ்பவளே. நிலை பெற நீ வாழியவே, நிலை பெற நீ வாழியவே. எங்களெழில் மலேசியத்தில் சிங்கைதனில் ஈழ மண்ணில் இலக்கியமாய் வழக்கியலாய் இலக்காவல் தருபவளே, பொங்கி வளர் அறிவியலின் புத்தாக்கம் அத்தனைக்கும் பொருந்தி இன்று விண்ணுலகில் புரட்சி வலம் வருபவளே.
செவ்வியலின் இலக்கியங்கள் செழித்திருந்த பொற்காலம் சேர்த்து வைத்த செய்யுள் வழக்கில் செம்மாந்த பழைய வழி அவ்வியலில் வேரூன்றி அறிவுயர்ந்த தற்காலம் அழகழகாய் உரைகளையும் ஆளுகின்ற புதிய வழி.
நன்றி. அனைவரும் அமரலாம்.